ஓம் காளி ஓம் நம சிவாய. இப்போ இன்னைக்கு பார்க்குறது அருஞ்செய்மை தத்துவங்கள், உடற்கூறு தத்துவங்கள். ஏற்கனவே நம்ம ரெண்டு பாகம் பார்த்துருக்கோம், இப்போ மூணாவது பாகம். இது பொதுவான உடற்கூட்டு தத்துவங்கள், சைவ இதில் சொல்லக்கூடிய பொதுவான உடற்கூட்டு தத்துவங்கள். திருமூலர் நுட்பமான நுண்கூறு தத்துவங்களை சொல்லியிருக்காரு, நுட்பமான தத்துவங்கள். அதை அடுத்து அவருடைய நுட்கூறுமான உடற்கூட்டு தத்துவத்தை அடுத்து நம்ம பார்ப்போம். இது பொதுவான உடற்கூட்டு தத்துவங்களை இப்போ நம்ம பார்க்குறோம். இதை இது நின்ன பிறகுதே நம்ம அந்த திருமூலருடைய நுண் நுண் நுண்கூற்று தத்துவங்களை நம்ம பார்க்க முடியும். அதில் வந்து பிரிச்சிருக்காரு, உடம்புடைய தொண்ணூத்தாறு தத்துவங்களை பிரித்து எழுதியிருக்காரு. அகக்கருவி முப்பத்தாறு, புறக்கருவி அறுபது, மொத்தம் தொண்ணூத்தாறு. அது அறிதற் கருவி, செய்தற் கருவி அப்படின்னு நிறைய பிரிவு, உட்பிரிவு வரும். இது வந்து பொதுவானது. நம்ம உட்பிரிவாக இதுலேருந்தே நம்ம விளக்கி உட்பிரிவு இருக்குது, அதை நம்ம அடுத்ததில் பார்ப்போம். இப்போ பொதுவான மேலோட்டமான தொண்ணூத்தாறு தத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த தொண்ணூத்தாறு தத்துவத்தில் உட்களையும் நுண்பிரிவும் பருப்பிரிவு நுட்பிரிவுன்னு இருக்குங்க. அதை நம்ம ரெண்டாவது பார்ப்போம். இப்போ ஏற்கனவே வந்து அந்த தசநாடிகள், தசவாயு தசநாடிகள், தசவாயுக்கள், ராகங்கள், தாதுக்கள், ஆறு ஆதாரங்கள், பஞ்ச கண்மேந்திரியங்கள், பஞ்ச ஞானேந்திரியங்கள், பஞ்ச தன்மாத்திரைகள், பஞ்ச அவத்தைகள், பஞ்ச கோஷங்கள், பஞ்சபூதங்கள், மும்மலங்கள், மூன்று ஏடனைகள், மூவாசைகள், முப்பணிகள், முக்குணங்கள், மூன்று மண்டலங்கள், இருவினைகள், அந்த கர்ணங்கள், ஆன்மா என்ற அறிவு ஒன்று. இதை இப்போ இந்த மாதிரி தொண்ணூத்தாறு தத்துவங்களாக பொதுவான வரக்கூடிய தத்துவங்கள், தொண்ணூத்தாறு சைவ தத்துவங்கள். திருமூலர் சொன்ன இதுகளை வந்து உள்நோக்கி நம்ம அடுத்ததில் பார்ப்போம். இப்போதைக்கு வந்து எது வரைக்கும் பார்த்துருக்கோம், சென்றதில் பஞ்ச கண்மேந்திரங்கள், பஞ்ச ஞானேந்திரங்கள் பார்த்துட்டோம். அடுத்து இப்போ பஞ்ச தன்மாத்திரைகள் பார்க்குறோம். பஞ்ச தன்மாத்திரைகள் இதைத்தான் அறிதற் கருவின்னு திருமூலர் சொல்கிறாரு. அறிதற் கருவி தொண்ணூத்தாறு தத்துவங்களையும் திருமூலர் வகை வகையாக உடம்பு உடம்புல இருக்க அகக்கருவி புறக்கருவியை பூரா உடம்புல என்னென்ன இயங்குது, பஞ்சபூதங்கள் என்ன இயங்குது, சூட்சமாக என்ன இயங்குறது அறிஞ்சு பிரித்து சொன்னதே தத்துவங்கள். சித்தர்கள் பூரா அறிஞ்சு த தத்துவங்களை பிரித்து உடம்பையும் உள்ளத்தையும் அகண்டு ஆராய்ச்சி செஞ்ச ஒரு ஞான தத்துவமாகும். இதில் அரித பஞ்சதர்மாதி அரிதற் கருவின்னு திருமூலர் சொல்வார். அரிதற் கருவி, அறியக்கூடிய கருவி, அறிய வேண்டிய கருவி, அறியக்கூடிய கருவி. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். சுவைக்கிறது நாக்கு. இது இதுக்கு அடங்கக்கூடிய கருவிகள் அது நாக்கு, அது தனியாக வந்துடும். ஒளி கண்கள், க அந்த சுவை எதுலேருந்து வருது? நாக்குதையும் காமிக்குது. அது வந்து புறக்கருவி. இது அகத்தில் ருசியை காமிக்குது சுவை. ஒளி எதுலேருந்து வருது? கண். இது வந்து நாக்கு, நாக்கு அது அடுத்ததில் வந்துடும் நமக்கு. இது ஒளி எதில் வருது? கண். ஊறு தொடு உணர்தல், தோல், தோல் மெய்.
ஓசை இதுலேருந்து வருது, காதுலேருந்து வருது சத்தம். எங்கேருந்து வருது? காது மூலமாக நமக்கு ஓசை வருது. நாற்றம் அப்படின்னா வாடை காதுலேருந்து வருது. ஓசை நாற்றம் மூக்குலேருந்து வருது. அப்போ இதனுடைய இதை கொடுக்கக்கூடிய கருவிகள் என்ன? வெளிக்கருவிகள் நாக்கு, கண், தோல், காது, மூக்கு. இந்த மாதிரி இது வந்து அதை வாங்கக்கூடிய அது என்னென்ன செயல்படுது, அது என்னென்ன அந்த கருவினால் என்ன பலன் வருதுங்கிறத இதனுடைய இது அறிதற் கருவி, அறியக்கூடிய கருவிகள். அது நுண்கருவி. இது அகக்கருவியில் வரும். சுவை ஒளி ஊ சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம். இப்போ பஞ்ச தன்மாத்திரைகள் நம்ம பார்த்துக்கிட்டோம். அது அறி அறிதற் கருவியாகிய நம்ம அந்த அஞ்சு என்னென்ன செய்யுது, அந்த பஞ்ச ஐம்புலன்கள் என்னென்ன செய்யுதுங்கிறத நமக்கு சொல்லி காட்டுறது. அடுத்து பஞ்ச அவத்தைகள். பஞ்ச அவத்தைகள். இப்போ பஞ்ச தன்மாத்திரை முடிஞ்சு அடுத்து பஞ்ச அவத்தைகள். இது மனநிலையான சம்மந்தப்பட்டது. மனநிலை சம்மந்தமான இப்போ அகக்கருவி. அறக்க அகக்கருவி முப்பத்தாறில் வந்து சேரும். நனவு, அதை சாக்கிரம் பாரு. நனவுனா சாக்கிரமம். கனவு சொப்பனம், உறக்கம் சுளுத்தி, பேருறக்கம் துரியம், துரியாதீதம்னா அப்பால் கப்பால் இறைநிலை. இது இறைநிலையில் போகும். இது தியானத்துடைய மனதினுடைய ஆழ்நிலையினுடைய ஒரு படிவம். முதல் நனவுலேயே உட்காருது. நம்ம தியானத்தில் தவத்தில் உட்காரும் நனவு நிலையில் இருக்கும். அது வந்து மனதனுடைய ஆழத்தினுடைய ஒரு சூட்சமம் நனவு. அப்படியே நம்ம இறைநிலையோட கனவு வாங்குறது சொப்பனம். இதுலேயே நனவில் கனவு, நனவில் நனவு, நனவில் கனவு, நனவில் பேருறக்கம் அப்படின்னு இதில் நிறைய பிரிவு வரும். அந்த பிரிவை வந்து திருமூலர் வகை வகையாக அவத்தையில் சொல்லியிருக்காரு. அதை நம்ம அடுத்து பார்ப்போம். இப்போ சுருக்கமாக பஞ்சவத்தை பார்ப்போம். நனவுனா சாக்கிரமம், கனவுனா சொப்பனம், உறக்கம்னா சுளுத்தி, பேருறக்கம் துரியம், துரியாதீதம்னா அப்பால் கப்பால் இறைநிலை. இதில் நிறைய உட்பிரிவு இருக்குது. திருமூலர் சொல்கிறாரு, நனவிற் கனவு, நனவில் சொப்பனம், நனவில் உறக்கம், நனவில் பேருறக்கம், அந்த மாதிரி சொல்கிறாரு. பிறகு உறக்கத்தில் நனவு, உறக்கத்தில் கனவு, உறக்கத்தில் உறக்கம், உறக்கத்தில் பேருறக்கம் அப்படின்னு மாதிரி பிரிவு நிறையா வரும். இப்போதைக்கு அஞ்சு சுருக்கமாக அஞ்சு நம்ம பார்த்துருக்கோம். இதே மனநிலையில் நம்ம மாற்றங்கள், இறைநிலையை நம்ம ஈசனை நினச்சி இறைநிலையில் போகும்போது அந்த தவத்தினுடைய ஒரு பரிபக்குவமான நிலைகள். முத உட்காரும்போது நனவோடு நிற்கும், அப்படியே கனவு இறைநிலையோட கனவு காணும், அடுத்து இறைநிலையோட உறக்கமாகும், அடுத்து இறைநிலையோட பேருறக்கமாகும், அடுத்து இறைநிலையோடு இறைவனோட கலந்து அப்பால் கப்பாலாக ஐக்கியமாகும். அதை சொல்கிறாரு. பஞ்சாவத்தைகள் உடம்புல நிலவக்கூடிய இது அகக்கருவி. இப்போ பஞ்ச கோஷங்கள் அஞ்சு அஞ்சு உடம்புகள். பஞ்ச கோஷம்னா அஞ்சு உடம்புகள். அன்னமய கோஷம், அன்னமய கோஷம்னா சத உடம்பு, சதை உடம்பு. இது காற்று, பிராணமய கோஷம் காற்று உடம்பு. மனமய கோஷம் மன உடம்பு.
விஞ்ஞானமய கோஷம் அறிவு உடம்பு, ஆனந்தமய கோஷம் இன்ப உடம்பு, இன்ப உடம்பு. இப்போ நம்ம வந்து உடம்பு எத்தனை உடம்புல இருக்குது நம்ம பார்க்க ஒரு உடம்பா தெரியும், ஆனால் அஞ்சு உடம்பு நம்மளை சூழ்ந்து நிற்கிது அப்படிங்கிறாரு. இந்த சதையானால உடம்பு, காற்றினால் ஆன உடம்பு, மனதால் ஆன உடம்பு, அறிவால் ஆன உடம்பு, ஆனந்தத்தால் ஆன இன்ப உடம்பு அப்படின்னு அஞ்சு வகையான உடம்புகளை திருமூலர்கள் நம்ம சித்தர்கள் சொல்கிறாங்க. தொண்ணூத்தி ஆறு தத்துவம் சைவ தத்துவத்தில் எல்லாமே வருது. அடுத்து பஞ்சபூதங்கள். இந்த உடம்புல பஞ்சபூதங்கள் எங்கே எங்கே இருக்குது? இது பூரா உடம்பு சம்மந்தப்பட்டது. நம்ம உடம்புல என்னென்ன இருக்குது, தொண்ணூத்தாறு கருவிகள் என்னென்ன இருக்குது, அகமும் புறமும் என்ன இருக்குங்கிறத சித்தர்கள் பிரித்து ஆராய்ந்து நமக்கு சொல்கிறாங்க. இப்போ பஞ்சபூதங்கள், உடம்புல பஞ்சபூதங்கள் நிலம் நீர், நிலம் நீர் தீ வழி வெளி. நிலம் நீர் காற்று நெருப்பு ஆகாயம். நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம். நிலம் நீர் தீ, தீன நெருப்பு, வழின காற்று, வெளின ஆகாயம். இப்போ நிலத்தில் உடம்புல நிலம் எங்கே இருக்குது? மயிறு, இந்த முடி, அது நிலம் சம்மந்தப்படுது. தோல், எலும்பு, நரம்பு, தசை, இது போல் நிலம் நம்ம உடம்புல இருக்கிற நிலம். நீர் எங்கே இருக்குது? சிறுநீர், உமிழ்நீர், ரத்தம், குருதி, மூளை, இது பூரா அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு வரும். மூளை, கொழுப்பு, சுக்கிலம், சுக்கிலம், இது நீர் சம்மந்தப்பட்டது. உடம்புல நீர் சம்மந்தப்பட்ட பூதங்கள் சிறுநீர், உமிழ்நீர், குருதி, மூளை, கொழுப்பு, சுக்கிலம். அடுத்து நெருப்பு. உடம்புல நெருப்பு என்னென்ன வேலை செய்யுது, எங்கே இருக்குது? நெருப்பு எப்படி செயல்படுது? ஊனு சாப்பிட்றது, அப்போ நெருப்பு அங்கே செரிமானத்தில் சூடு இல்லாமல் செமிக்காது, நெருப்பு அங்கே ஜீரணமாகுது. நெருப்பு ஊன் ஓ சாப்பிட்றது. உறக்கம், தூங்குறது. தூங்கும்போது ஒரு வகையான சூடு இருக்குது, சாப்பிடும்போது ஒரு சூடு, தூங்கும் முறையான ஒரு சூடு, நார்மலாக உடம்புல இருக்க ஒரு சூடு, இந்த காமத்தில் இருக்க ஒரு சூடு, கணவன் மனைவி சதிசக்தி சிவ சக்தி ஜீரண நிலையில் ஒரு சூடு, கோபத்தில் ஒரு சூடு, எல்லாம் ஒரு சூடு தான் இது. இது இந்த இந்த நெருப்பு உடம்புல எங்கெங்கே வெளிப்படும், சூடு எப்படியாக கலந்து நிற்கின்றது? ஊனில், உறக்கத்தில், உடம்பு சூட்டில் இருக்குது, உடலுறவில் உடல் இதில் இருக்குது, க க கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் இருக்குது, கோபத்தில் இருக்குது, காமம் கோபத்தில் இருக்குது. இந்த மாதிரி நெருப்பு இந்த மாதிரி இருக்குது. அப்போ வலி காற்று எதில் இருக்குது? ஓடும்போது ஓடும்போது காற்றினுடைய வேகம் அதிகமாக சுழற்சி ஆகும். அந்த காற்று ஓடும்போது அதுக்கு தேவைப்படுது.
ஓடும்போதும் சும்மா இருக்கும்போது மூச்சு ஓடிக்கிட்டே இருக்கும். ஓடும்போது நல்லா மூச்சு ஓடும். இருந்து இருக்கும் போதும் உட்காந்துருக்கும் போதும் மூச்சு ஓடும். நடக்கும்போது ஓடும், வராமல் ஓடும். ஓடும்போது ரொம்ப அதிகமாக ஓடும், உட்காந்துருக்கும் போது ரொம்ப கம்மியாக ஓடும், நடக்கும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஓடும், படுத்திருக்கும் போது கொஞ்சம் நார்மலாக ஓடும், தப்பும்போது கொஞ்சம் காற்றுகள். இந்த அஞ்சு செயல்லையும் ஓடல், இருத்தல், நடத்தல், கிடத்தல், தத்தல், இந்த அஞ்சு செயல்லையும் நம்ம காற்று நம்மளை ஆக்கிரமித்து நம்மளை ஓட்டி வைக்கும். காற்று எங்கே இருக்குது? இதுக்குள்ளே இருக்குது. இந்த அஞ்சு செயல்களில் செய்யும் போது இந்த காற்று நம்மளை சுற்றி ஆக்கிரமிக்குது. இந்த செயல்களில் இருக்குது. இப்போ வலி உடம்புல வந்து இந்த இந்த காற்று இந்த இது மூலமாக நம்மளை ஆக்கிரமிச்சு நிற்கிது. வெளி அப்படின்னா மனம், மனம் சம்பந்தப்பட்டது, மனம் சம்மந்தப்பட்டது, மனம் மனம் சம்மந்தப்பட்டது. ஆகாயனாலே மனம் தான். இது வெகுளி, கோபம், பயப்படுறது, கஞ்ச க கஞ்சத்தனம், கருமித்தனம், மயக்கம், ஆசைகள், செருக்கு, ஆணவம், போறாம எல்லாமே ஒரு மனசினால் சிந்திக்கக்கூடிய நல்ல குணமும் கெட்ட குணமும் எல்லாமே ஆகாயந்தேன். அது எங்கே சிந்திக்கிறோம்? மனசுலேருந்து எல்லாம் உதயமாகுது. கோபம், இது போறாம, பயம், கருமி, கஞ்சத்தனம், இந்த மனதினால் செய்யக்கூடிய ஒரு ஆகாயத்தினால் வரக்கூடிய விளைவுகள், ஆகாயத்தில் இருந்து வரக்கூடிய மனங்கிற ஆகாயத்தில் வரக்கூடிய விளைவுகள். இந்த மாதிரி நம்ம தொண்ணூத்தாறு தத்துவத்துலேயும் உடம்புல எங்கெங்கே என்னென்ன செய்யுது, எப்படி இப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதுக்கான ஒரு திருமூலர் வழி, திருமூலர் நம்ம சித்தர்கள் சொன்ன ஒரு ஞான தத்துவங்கள். அடுத்து பாக நாளை நம்ம பார்ப்போம். இதை இது பூரா தத்துவத்தை நம்ம சைவ மெய் தத்துவத்தில் வரக்கூடிய உடம்பும் அகக்கருவியும் புறக்கருவியும் சேர்ந்த ஒரு நிலையாகும். இது உடம்புடைய அகமும் புறமும் என்ன இருக்குது, அது எப்படி இப்படி இருக்குது, நாடி நரம்பு எதையும் ஒன்று விடாமல் ஆன்மா முதல் கொண்டு பிரிச்சுட்டாரு. பிரித்து அங்கங்கமாக வச்சு திருமூலர் இது பூரா அக்கவரை அனைவரை பிரித்து சொல்லியிருக்காரு. அடுத்து நாலாவது பாகத்தை நம்ம பார்ப்போம். ஓம் காளி ஓம் நம சிவாய.